கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு எட்டாம் மாதம் பதினான்காம் தேதி அன்று முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு வள்ளிபுனம் பகுதியில் ஸ்ரீலங்கா வான்படையின் குண்டுவீச்சின் போது படுகொலை செய்யப்பட்ட செஞ்சோலை மாணவர்களின் பத்தொன்பதாவது ஆண்டு நினைவு நிகழ்வு இன்று வள்ளிபுனம் பகுதியில் காலை ஒன்பது முப்பது மணிக்கு சமூக செயற்பாட்டாளர் தானா யோகேஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் புதுச்சுடரினை படுகொலை செய்யப்பட்ட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகள் கனகலிங்கம் நிரூபா, கனகலிங்கம் நிரோஜா ஆகியோரின் தாயார் ஏற்றி வைக்க மாணவர்களின் திருவுருவப்படத்திற்கான ஈகை சுடரேற்றி மலர் மாலையினை அணிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran டாட் காம். உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவும் தனியார் ஊடகமாகும்.